நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையோட ஒரு அடிப்படை பாடம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. வாழ்க்கையில சில உறவுகள் உங்களை ஏமாத்துவாங்க. சில பேர் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டாங்க. சில பேர் திருடிட்டே கூட போவாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். ஆனா don't shrink in the name of security, expand for life. என்னை எத்தனை பேர் முதுகில் குத்தினார்களோ அதை விட அதிகமாக நீங்கள் முதுகில குத்தப்பட்டிருக்க மாட்டீங்கயா. எனக்கு இழைக்கப்பட்ட துரோகங்களை விட அதிகமாக உங்களுக்கு துரோகங்கள் நிகழ்ந்து விட்டிருக்காது, என்னால் உறுதியா சொல்ல முடியும். ஆனாலும் மனிதர்களை நம்புவதிலிருந்தும் உறவுகளை உருவாக்குவதிலிருந்தும் உறவுகளின் மீது ஸ்ரத்தையோடு இருப்பதிலிருந்தும் நான் பின்வாங்கியதே கிடையாது. எத்துணை பேர் என்னையும் என் சங்கத்தையும் உபயோகப்படுத்திவிட்டு நம்முடைய பொருளையோ ஞான சொத்துக்களையோ திருடிக்கொண்டு அது என்னிடமிருந்து அவர்கள் திருடினார்கள் என்பது வெளியில் தெரியாமல் இருப்பதற்காக என்னையே பழித்து சங்கத்தை பழித்து இது எல்லாத்தையும் பார்த்திருக்கீங்க. ஆனால் இது எல்லாவற்றையும் பார்த்திருந்தாலும் புதிதாக தொடர்ந்து வருகின்ற மனிதர்களை நம்புவதையோ அவர்களுக்காக என்னையும் கைலாசத்தையும் திறந்து வைப்பதையோ நான் அவர்கள் மீது காட்டும் ஸ்ரத்தையோ ஒரு துளியும் குறைத்ததுமில்லை, சந்தேகப்பட்டதுமில்லை, அதற்காக பயப்பட்டதுமில்லை, என்னை நானே சுருக்கிக் கொண்டதும் இல்லை. அதனாலதான் கங்கையைப் போலே வாழுகின்றேன். எதுவுமே டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு, ஓவரா போயிடுச்சு, கைமீறி போயிடுச்சு, தலைக்கு மேல வெள்ளம் போயிடுச்சு அப்படின்லாம் உனக்கு கிடையவே கிடையாதுங்க. உங்களை சுருக்காம வாழ்க்கையை விரிப்பதில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இறை வடிவமாகவே வாழ்வீர்கள், தெய்வமாகவே வாழ்வீர்கள். வாழும் பொழுதே தெய்வமாக வாழ்வீர்கள்.